ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது எங்களோட பாரம்பரிய தொழில்னே சொல்லலாம். ஏன்னா இது அப்பையிலேருந்தே எங்கள் அம்மா அப்பா இந்த வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா, கிட்னி பீன்ஸ், குத்துக்கடலை, மக்காசோளம், கம்பு, பச்சை பயிறு, சம்பா கோதுமை, வெள்ளை சோளம், கருப்பு கொள்ளு, தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கருப்பு உளுந்து, சிகப்பு சோளம், கேழ்வரகு. இது கூடவே நட்ஸு நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா இதான் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மட்டும் அதை விட டபுளாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு டப்பாலையும் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். பாருங்கள், எல்லாமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்க போகிறோம். இது அப்படியே நல்லா 8 மணி நேரம் நல்லா ஊறணும். இது ஊறினதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சிடலாம் ஒவ்வொன்றையாக. எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து ஒரு சல்லடையில் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஊற வைக்கும் போதே மேலே வந்து நிறையா மிதந்து நிற்கும், அதெல்லாம் எடுத்து தூர போட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதே பாக்ஸில் நம்ம மாற்றி வச்சு நம்ம முளை கட்ட விட போகிறோம்.
எல்லாத்தையுமே ஒரு துணியில் போட்டு நல்லா முளை கட்டி வச்சுருங்க. ஒரு சில பயிர் வந்து 2 நாளில் முளை விட்டுரும். இந்த பச்சை பயிரெலாம் ஒரே நாளிலே முளை விட்டுரும். முளை விட்டது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். முளை விடாததுக்கு நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி முளை கட்டிருச்சு பாருங்கள். நான் ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே கரெக்டாக முளை விட்டுச்சு. இந்த கிட்னி பீன்ஸ் மட்டும் லைட்டாக தான் முளை விட்டுச்சு. அதனால் போதும்னு நான் எடுத்துட்டேன். ஏன்னா மற்றதெல்லாமே ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சுருக்கக்கூடாது, ஏன்னா புளிச்ச வாடை அடிச்சிரும். நீங்கள் எது எது முளைச்சிருக்கோ அது அப்படி அப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இல்லை அப்படின்னா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒவ்வொன்றா. பாருங்கள், எனக்கு எல்லாமே சூப்பராக முளை விட்டு வந்திருக்கு. எல்லாத்தையுமே நல்லா வெயில் இருக்கும்போது நல்லா கொட்டி நல்லா காய வைக்கணும். ஈரப்பதமே இருக்கக்கூடாது, மொறு மொறுப்பாக இருக்கணும். நீங்கள் இதை அப்படியே கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த சீசன் வந்து பனியாக இருக்குது, கொஞ்சம் மழையாக இருக்குன்றதுனால நான் வந்து வறுத்தே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நான் சொல்லியிருக்க பயிர் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு நீங்கள் அரைச்சிக்கலாம். வறுத்து முளை கட்டியும் செய்யலாம், முளை கட்டாமையும் செய்யலாம். ஆனால் இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இதை நல்லா நீங்கள் வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சாலே போதுமானது. எனக்கு நல்லா வெயில் கிடைக்காததுனால தான் நான் வறுத்துருக்கேன் இந்த வீடியோவில். இதோட வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்து இது. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இதை நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வரோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய ரெசிபி செய்யலாம் நம்ம. தோசை, அடை தோசை, பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், பால்கோவாவாக சாப்பிட்லாம். இது எப்படி பண்ணாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து முட்டை உடச்சி ஊற்றி நாங்கள் ஆம்லேட் கூட செஞ்சு சாப்பிடுவோம். அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு. கடைசியாக கொஞ்சோண்டு மாவு இருந்தாலும் அதை நாங்கள் விடவே மாட்டோம். ஏன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான். இப்போ எல்லாத்தையும் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு வெயில் சரியாக பத்தலைங்க, அதனால நான் வந்து வறுத்துக்குவேன். நீங்கள் வறுக்க தேவையில்ல, நல்லா காய வச்சு நீங்கள் அரைச்சிடலாம்.
ஆனால் இதை வந்து ஒரு நாள் தான் இதுக்கு டைம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா காய வச்சு அரைச்சிடணும். நீங்கள் டைம் இதுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா ஊறி இருக்க பயிர்னால நம்மளுக்கு கொஞ்சம் வாடை அடிக்க ஆரம்பிச்சிரும், புளிச்ச மாதிரி ஆயிரும். அப்புறம் மாவு சாப்பிடும்போது நம்மளுக்கு புளிச்ச வாடை எடுத்து போயிடும். உங்களுக்கு சரியாக காய பத்தலை அப்படின்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைக்க கொடுத்துர்லாம். பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நான் வறுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக நல்லா களைஞ்சு வரணும். நான் எல்லாமே ஒரு சூடுபடுத்தியிருக்கேன். இது கூடவே நம்ம வந்து ஏலக்காயும் சேர்த்து நல்லா மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். சவுண்டு கேட்கணும் நல்லா. அந்த முளப்பு விட்டுருக்குல, அது எதுவுமே கருகிராத அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். அப்படின்னா லைட்டாக ஹீட் பட்டால் போதும் நம்மளுக்கு. நான் இப்போ நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். லைட்டாக நீங்கள் ஹீட் பண்ணி நீங்கள் அரைச்சிட்டு வரும்போது வண்டு பிடிக்காது. இது ரொம்ப நாள் வரைக்குமே நல்லாவே தாங்கும். 6 மாதம் ஆனாலும் வீணாக போகாது. நல்லா சூப்பராக இருக்கும். வாசமும் அதே மாதிரியே இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் எடுத்து நீங்கள் இது மாதிரி அரைச்சி கொடுத்து பாருங்கள். அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.